வணக்கம் நண்பர்களே. மறுபடியும் திராவிட மாடல் எதிர்த்து என்ன அண்ணாமலை சொல்லியிருக்காரு? ஒன்றுதுன்னா என்ன நியாயமாக அவங்க செய்யாததை குறிப்பிடுவார். இப்போது இந்த சீருடையில் இருந்த பெண் காவலை சீன்றது, பாதுகாப்பு இல்லாத தொடர்றது, இரண்டு வாரத்துக்கு முன்பாக சென்னை புதுப்பேட்டை காவல்துறை ஆய்வாளர் ராஜாராம் மதுபோதையில் இருந்தவர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டது. நான்கு நாளுக்கு முன்பாக காவல்துறை வாகனத்தில் அழைத்து செல்லப்பட்ட குற்றவாளிகள் வாகனத்திலிருந்து காவலர் கொலை மிரட்டல் விடுத்த காணொலி இப்படிலாம் பார்த்துருப்பீங்க. நேற்று இரவு திருப்பூர் மாவட்டத்தில் சிறப்பு துணை காவல் ஆய்வாளர் சண்முகவேல் வெட்டி கொலை செய்யப்பட்டதுக்கு என அரசு இயந்திரத்தின் முக்கிய பொறுப்பான சீருடை அணிந்து சட்டம் ஒழுங்கை காக்கும் பணியில் ஈடுபடும் காவல்துறையினருக்கு தொடர்ந்து தாக்கப்படுவது, கொலை செய்யப்படும் தமிழக சமூக சமூகம் ஒழுக்கம் சீர்குலைந்து தனது ஆன்மாவை இழந்து வருவதற்கான அறிகுறி. மனிதன்னா ஆன்மா சுத்தமாக இருக்கணுன்றதுக்கு அதை குறிப்பிட்றாரு. இதில் வந்து அது வந்து எல்லாத்துக்குமே போதைப் பொருள், கலாச்சாரம் அதுதான் காரணம். ஏன்னா அவங்களையே கொலை பண்ணுற வர்றாருன்னா ரவுடிகள் ராஜ்யம், ஒரே வார்த்தை தான். அப்போது இதில் வந்து மது விற்பனை சாராயமாக மாறி மதுக்கடை எண்ணிக்கை கணக்கில்லாமல் அதிகரித்து இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். கிராம முதல் நகர்ப்புற அனைத்து மாவட்ட மாவட்டங்களும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு. இதுக்கு காரணம் என்னென்னா காவல்துறையில் ஆள் ரெக்ரூட் பண்ணல, போதுமான வசதியான எக்யூப்மெண்ட்லாம் கொடுக்கல, ஏன்னா போலீஸாருக்கெல்லாம் சொல்கிறாரு. அப்போது இந்த மாதிரி இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் இந்த மாதிரி மேற்குறிப்பிட்ட கேமராக்கள், உடலில் என்ன என்னென்ன எப்படி எப்படி கொடுக்கணுமோ கொடுக்கணும். அப்படின்னா இதுக்கு யார் துறைக்கு? முதலமைச்சராக இருக்கிறதா உள்துறைக்கு, போலீஸுக்கு. அவர் நாலு வருஷமாக தூங்கிட்டார். இப்போ விழிச்சிட்டு அதிகாரிகளோட போய் ஸ்டாலின் சொல்கிற அது கோர்ட்டில் போட்டாங்க. படத்தை வச்சுக்கலாம், பேர் ஸ்டாலின் வைக்கலாமான்றது தெரியல. இந்த மாதிரி இருக்குது. எப்படி கூட சொல்கிறது, இப்படி இவங்க கேஸ் போடுறாங்க. ஸோ கடைசியில் விழிச்சிக்கிட்ட மாதிரி பதறி அடித்து ஆறு மாதத்துக்கு வராங்க. இதே வரைக்கும் சிவனங்கார ஒரு நம்பர் இருந்தியெல்லாம் அந்த கள்ளச்சாரம் குடித்தவனுக்கு பத்து லட்சம், வேறு இதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. இந்த சுத்தி அஜித்குமார் இறந்த பையனுக்கு பெரிய லெவலில் இல்லை, அது உதாரணம். அது மாதிரி நிறைய இருக்குது. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணு, ஏன்னா பொண்ணால் இவங்களுக்கு இறஞ்சி கிடக்குதா, இவங்களுக்கு நேர்த்து விட்ருக்கா, அவன் போய் உள்ளே போய் பா பாலியல் பண்ணுறான். எங்கே அங்கே உள்ள சாரா, வேறு அமைச்சர் சாரா, ஒரு அளவு இது வரைக்கும் தெரியல. அந்த மூணு ஐபிஎஸ் வச்சு க்ளோ மூடி போயிடுச்சு. வேறு யாரும் வந்தால் அந்த கேஸை எடுத்து ப்ராப்பராக நடக்குமான்னு தெரியாது. அது அப்படியே பதிலும் கொடுத்தாச்சு. இல்லை நேர்ந்து விட்ருக்காங்களா இவங்களுக்கு வீட்டில்? ஒரு இதாக இல்லை. அப்போது அதிகார மட்டத்தில் உயர்ந்த கொள்கை ரீதியான தோல்விகள் எப்போதும் சமூகத்தில் அடிமட்டத்தில் உள்ள ஒரு சாதாரண மனிதனையும் நேரடியாக பாதிக்கும். அதான் ஆகிட்டுருக்கு. நீண்ட நெடிய தூக்கத்திற்கும் தமிழக உள்துறை அமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்க வேண்டும்ங்கிறது. அது ஒரு மணி ஆகாது.
மக்களுக்கு இன்னும் எங்கே ஆறு மாதம், ஆனால் இன்னி மக்கள் விழிக்கணும். விழிக்கிறார் விழிக்கல, ஆறு மாதம் கழிச்சு போகிறார். நீ திருப்பி இல்லை திருப்பி உனக்கு இதே தான் செருப்படி தான் ஒன்று. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், பாஜக இருக்கும்போது அப்படி வைப்ரண்ட்டாக இருந்துச்சு. அண்ணாமலை இருக்கும்போது பாஜக பாஜக எங்கே இருந்தாலும் வைப்ரண்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. இப்போ அந்த இவர் வந்து அதிமுக இருந்ததுனால அதிமுக சொம்பாவே மாறிட்டார். விருந்து தராரு யார்? இந்த நயினார் நாகேந்திரன். அவர் கிளாஸ் உருவாகுது. அதனால் இப்போ நீ வேணால் இப்போ பர்சன்டேஜ் ஓட்டு கம்மி காமிக்கலன்னா அடுத்து துரத்தி விட்ருவாங்க நயினாரை. இந்த அளவுக்கு பர்சன்டேஜ் காமிக்கவும் முடியாது. என்ன பண்ணுவாருன்னு தெரியல. நம்மளை களத்துக்கு வச்சதை வச்சு கிரெடிட் எடுத்துக்க முடியாது. இவர் போய் சாதாரண ஒரு தொண்டர் வீட்டில் கோயம்புத்தூர் எங்கேயோ அந்த மாதிரி சாப்பிட்றாரு. அங்கேயெல்லாம் கலந்துக்கல, அந்த கூட்டத்தில் கலந்துக்கல. இதே பன்னீரே வந்து போன் எடுக்கலை காமிக்கிற பன்னீர் அவர் இருந்ததுக்கு அது சின்ன பையன் மாதிரி காமிக்கிற அவசியம் இல்லை. அவர் கூப்பிடலங்கிற. ஆனால் எடப்பாடி அவர் வந்தால் நான் வரலன்னு சொன்னாரா என்னன்னு தெரில. அப்போ அவர் சார்பாக தான் இது மாதிரி ஆக்ட் பண்ணுற அப்படியா நயினார் பல சந்தேகங்கள் இருக்குது. இதெல்லாம் போக அண்ணா யூனிவர்சிட்டி பத்து மசோதாக்கு சொன்னி அங்கே போட்டு ஒரு ப டைம் ஃப்ரேம் பண்ணுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு சொல்லி அதை யோசித்து இப்போ பதினாலு கேள்வி ஜனாதிபதி கேட்டிருக்காங்க. அதை விசாரிக்கிறேன்னு இருக்காங்க சுப்ரீம் கோர்ட். யார்? இவங்க போட்டது தான். கவர்னர் கண்டா ஆகாது, அது எதிர்கட்சியாகவும் கவர்னர் வேணும், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது உங்கள் கொடுக்குற குப்பை பில்லுக்கெல்லாம் பாஸ் பண்ணணுன்ற மாதிரி. இப்போ கலைஞர் யூனிவர்சிட்டின்னு ஒன்று திறக்கிறாங்களாமா. கவர்மெண்ட் செலவு தான், சொந்த செலவு இல்லைங்க, கவர்மெண்ட் செலவு இல்லை. மற்ற யூனிவர்சிட்டியில் காமராஜ் யூனிவர்சிட்டி மாதிரி இவங்களுக்கு நினப்பு கலைஞர் யூனிவர்சிட்டி தொடங்குற. அப்போ இது பில் பில்லு வச்சுருந்தவர் இப்போ அங்கே கொடுத்துட்டார் ஜனாதிபதிகிட்ட. அதில் வேந்தர ஸ்டாலின் தான் இருப்பார். அது அப்போ சொல்லியிருந்தது, அதுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்களாம் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன நினச்சாங்களோ, ஒரு அப்பா நேமில் இருக்குது நம்மளே வேந்தராக இருக்கலாம்டா அப்படின்னா சொந்த பணம் சொந்த இதில் ஒன்று வேந்தராக இருக்கலாமான்னு தெரில. அதெல்லாம் இருக்குது. எப்படி அது இன்னும் முடிவு ஆகும். எல்லாம் கேள்வி கே கேட்டு ம மாநிலங்கள். ஸோ இத்தனை இருக்குது, இவ்வளோ ஊழல் இருக்குது. அது எப்படி இன்னும் நடவடிக்கை இல்லாமல் இருக்கா பாஜக, இல்லை க்ளோஸ்டாக எடுக்கிறாங்களான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து ஒரே இது தான், இருபத்தி ரெண்டு எம்பி வச்சுருக்கனால அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி இருக்குது வழியாக. ஊழல் அது தனி இது. அது நேரம் வரும்போது சொல்ல முடியாது யார் யார் வருவாங்க மேலே போகிறாங்கன்றது. அது கண்டிப்பாக வருங்கிற மாதிரி இருக்குது. பொறுத்து பார்ப்போம். நன்றி.